Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக மிக முக்கியமான வீடியோ. அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பட்டா செல்லுமா இல்லை பத்திரம் செல்லுமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்தது, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அண்ட் அதில் ஒரு சிலருடைய புரிதல் தவறுதலாக இருந்தது. ஏன்னா அதில் வந்து பத்திரம் முக்கியம் அப்படிங்கிற உயர்நீதிமன்ற தீர்ப்பை நம்ம சொல்லியிருந்ததால் எல்லாரும் என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, அப்போ நம்மக்கிட்ட தான் பத்திரம் இருக்கே, அப்போ அதுதான் செல்லும் அப்படின்ட்டு ஒரு அலட்சியமான போக்கு கடைபிடிக்கிற மாதிரி அவங்க கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ முழுவதுமாக பட்டா எந்த வகையில் முக்கியமான ஆவணம், பத்திரம் எந்த வகையில் முக்கியமான ஆவணம் அப்படிங்கிறத தான் முழுசாக நம்ம சொல்ல போகிறோம். எது உரிமைக்கான ஆவணம், எது வந்து ஆதாரத்திற்கான ஆவணன்றதை முழுமையாக அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும்னு நினைக்கிறோம். இதை நம்ம ஆதாரத்தோட ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம். அண்டு இதை பாகம் 2ஆக வெளியிடுறோம். வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம 2 வீடியோஸ் போட்டிருந்தோம். நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் இந்த வீடியோ தான் நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கேள்விகளாகவும் கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் நம்ம பட்டா வர்சஸ் பத்திரம் இது இரண்டில் எது செல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை முழுவதுமாக வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் என்ன சொல்ல வந்திருக்கோம்னு புரியும். இதை நான் பாகம் 1ஆக கன்சிடர் பண்ணிவிட்டு இப்போ போடுற வீடியோவை பாகம் 2ஆக வெளியிடுறேன். அண்ட் இதை ஏன் சொல்லியிருக்கோம்னா, இந்த எதிரடி அனுபவ பாத்தியம், இந்த எதிரடி அனுபவ பாத்தியத்தை பற்றியும் இந்த வீடியோக்குள்ளே நம்ம ஒரு இடத்துல சின்னதாக பேச போகிறோம். அதனால உங்களுக்கு தெளிவு வேணும்னா இந்த 2 வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. இதுக்கான லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது பட்டா வர்சஸ் பத்திரம் பார்ட் 1ன்னு கொடுக்குறேன். இது எதிரடி அனுபவ பாத்தியம், அதாவது அட்வர்ஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதாவது நம்ம பத்திரம் தான் முக்கியம், பத்திரம் தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பானது இதுதான். அந்த தீர்ப்பினுடைய எண். இந்த தீர்ப்பிற்கு இந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் அந்த தீர்ப்பு. பார்த்தீங்கன்னா மாணிக்கம் ஏ மாணிக்கம் அப்படிங்கிறவருக்கும் Jayakumari district collector Vellore, tahsildar Tirupattur, village at VAO Puthagaram, இந்த இவங்களை ரெஸ்பாண்டண்ட்டாக வச்சு அந்த நம்மளுடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடந்த கேஸ் தான் இது. இது வந்து ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்கள் வந்து இதற்கான கடைசி ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான முழு காப்பியும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதனோட சாராம்சமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பத்திரம் தான் செல்லும், பத்திரம் தான் ஒரு நிலத்தினுடைய உரிமைக்கான ஆவணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் முழுசாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும்போது தெரியும். இதை நம்ம முதல் வீடியோலையும் தெளிவாக பேசியிருக்கோம். ஸோ அதனால் இதை பற்றி நம்ம ஃபர்தராக பேசாமல் இந்த வீடியோவில் சொல்ல வந்த கருத்தான யாரோ பட்டாவை அலட்சியமாக நினச்சிடுறீங்க, அந்த பட்டாவை பற்றி நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ பட்டாவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு என்னன்னா, அது இந்த ஸ்க்ரீனில் சொல்லியிருக்காங்களே, இந்த லிங்க்கில் போனீங்கன்னா அந்த கோர்ட்டோட ஆர்டர் ஆனது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன்.
பட்டா பற்றிய தீர்ப்பு இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் இவங்க ஸ்டேட் ஆஃப் ஹரியானா, அந்த ஹரியானாவுக்கும் வெர்சஸ் அமீன் லால் அப்படிங்கிறவருக்கும் நடந்த கேஸ் தான் இது. இதுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா காலம் 8.2ல் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இதை நான் உங்களுக்கு படிச்சியும் காட்டிடுறேன். Revenue records are public documents maintained by government officials in the regular course of duties and carry a presumption of correctness under Section 35 of the Indian Evidence Act 1872. While it is true that revenue entries do not made by themselves confer title, they are admissible as evidence of possession and can support a claim of ownership when corroborated by other evidence. இதில் என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த கேஸை முழுசாக படிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த காலமில் என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ன்றது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல், அதாவது அரசு அலுவலர்களால் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அவர்களுடைய டியூட்டியாக இதை வந்து செய்யப்படுது. அது வந்து இந்த section 35 of Indian Evidence Act 1872 அதன் அடிப்படையில் இது மிகவும் துல்லியமாக கணக்கிடப்படுகிறது. ஸோ இதை நாம் ஒரு உரிமைக்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இதை தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஆனால் இதை ஒரு எவிடன்ஸ் ஆஃப் பொசஷன், அதாவது ஒரு அனுபவத்திற்கான ஆவணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நான் முன்னாடி உங்களை எதிரடி அனுபவ பாத்தியம் வீடியோவை பார்க்க சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு ரீசன் இதுதான். இதில் என்னன்னா, ஒருத்தர் ஒரு அவங்களுடைய அனுபவத்தை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு எவிடன்ஸாக இந்த பட்டாவை பயன்படுத்த முடியும். அண்டு இதை வச்சு ஓனர்ஷிப்பையே கிளைம் பண்ண முடியும், அந்த நிலத்துக்கு நான் தான் உரிமையாளர்ன்ட்டு. ஆனால் அதுக்கு இது மட்டும் இல்லாமல் can support a claim of ownership, இதை வச்சு அதை கிளைமும் பண்ண முடியும். அது எப்பொழுதுனா when corroborated by other evidence, அதாவது இது இல்லாமல் மற்ற ஆதாரங்களையும் சேர்த்து இதையும் சேர்த்து இந்த பட்டாவையும் சேர்த்து அவங்க கொடுக்கும் பட்சத்தில் அதை அவர்கள் ஓனர்ஷிப்பை கிளைம் பண்ணுறதுக்கான ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்க முடியும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ பட்டா முக்கியமா பத்திரம் முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டுமே மிக மிக முக்கியமான டாக்குமெண்ட் தான். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதில் இப்போ பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா வந்து ஒரு அனுபவத்திற்கான ஒரு ஆதாரம். நம்ம தான் அனுபவிக்கிறோம், ஒருத்தர் தான் அனுபவிக்கிறாருன்றதுக்கான ஒரு ஆதாரமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லாமல் அவங்க நிலவரிலாம் செலுத்துறதுக்கும் வருவாய்த்துறையின் ஆவணங்களில் அந்த நிலத்தின் உரிமையாளர் யார் என்பதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு ஆவணமாகவும் ஒரு அனுபவத்திற்கான ஒரு ஆதாரமாகவும் பட்டா விளங்குகிறது. பத்திரம் என்பது ஒரு நிலத்தின் உரிமைக்கான ஆவணம். அந்த நிலத்திற்கு யார் உரிமையாளர் என்பதை தெளிவாக கூறுவது பத்திரம்தான். ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பத்திரம்தான் உரிமைக்கான ஆவணம். இதற்கான ஆதாரத்தை நம்ம ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுசாக பார்த்துக்கோங்க. அண்டு பட்டாவும் ஒரு முக்கியமான ஆதாரம். அதாவது ஒருத்தரின் அனுபவத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டாக பட்டாவை வைக்க முடியுன்றதற்கான ப்ரூஃபாக இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரையும் உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ ரெண்டு டாக்குமெண்ட்டுமே முக்கியம். ரெண்டுத்தையும் நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டும். யாரும் அதான் என்கிட்ட பத்திரம் இருக்கே, நான் தானே உரிமையாளர் அப்படின்னு கேஷுவலாக இருக்க தேவையில்ல. பட்டா இன்னொருவர் அவர் பெயரில் வைத்து அதை அவருக்கான அனுபவத்திற்கான சான்றாகவும் அவர் வைத்து கொள்ள முடியும். ஸோ நீங்கள் ரெண்டுத்தையும் உங்கள் பேரில் மாற்றி வச்சுக்கிறது தான் நல்லது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி நமக்கான வீடியோஸை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு முழுக்க முழுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. அதை நான் முடிஞ்ச வரைக்கும் இமீடியட்டாகவே உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா, சார் இந்த நிலம் சம்மந்தப்பட்ட கேசஸ்க்கு நம்ம கோர்ட்டில் போகும்போது எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறீங்க. அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையோ அண்டு அதற்கான அறிவும் எனக்கு கிடையாது. இதை நான் ஓப்பனாக உங்ககிட்ட ஒத்துக்கலாம். ஏன்னா அதை நீங்கள் ஒரு நல்ல வழக்கறிஞர்கிட்ட போய் கேட்கும்போது தான் உங்களுடைய கேஸுடைய முழு தன்மையை பார்த்து அதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கணும் அவர் ஒரு தோராயமான தேதியை கொடுக்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸ்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லானதாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக எந்த ஒரு குடிமகனும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய பேசிக் நாலேஜஸை கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம். Thank you for வாட்சிங். நன்றி.